தமிழ்நாட்டுல 7 பேருங்க, கேரளாவுல 6 பேரு, பீகார்ல ஒருத்தர்னு மொத்தமா 15 எம்பியை காலி பண்ணி வெளியே அனுப்பியிருக்காங்க. மோடி சொன்னாரே, அறுத்து தள்ளிட்டோம், நட்டமா இந்தியாவை நிப்பாட்டிட்டோன்னு. இந்த பக்கம் பார்த்தா தேனாறு ஓடு, இந்த பக்கம் பாலாறு ஓடு, இந்த பக்கம் பணியாரம் ஓடுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு மண்ணு ஓடலன்னு தெரிஞ்சு போச்சா? மோடியை புளிச்சுன்னு இந்த 4 பேரும் துப்பிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சா? வணக்கம் தோழர்களே. இந்தியாவுக்கு பிரச்சனை இருக்குன்னா நமக்கும் பிரச்சனை இருக்கு. இந்தியாவுக்கு பார்லிமெண்ட்ல பிரச்சனை, நம்ம சேனலுக்குள்ள பிரச்சனை. நாம எதை போட்டாலும் இண்டிகேட் ஆக மாட்டேங்குது, மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க sembulam அடிச்சு உள்ள போனீங்கன்னா இன்னைக்கு போட்ட வீடியோ உங்க கண்ணுக்கு தெரியாது, அது உள்ள கிடக்கும். நீங்க தேடி போனாலும் கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா sembulam நம்ம சேனலுக்குள்ளேயே போய் பிளேலிஸ்டுக்குள்ள போய் உள்ள தேடினா மட்டும்தான் அன்னன்னைக்கு போட்டது கிடைக்குது. இது நமக்கு மட்டும் இருக்கிற பிரச்சனை, மற்ற எந்த சேனலுக்கும் இல்ல. நம்ம தான் 10 வருஷம் வந்து பாருன்னு அடி அடின்னு அடிச்சு துவைக்கிறோம்ல, அப்புறம் இருக்கத்தானே செய்யும். அதெல்லாம் நம்ம சேனல்ல இருக்கிற தம்பிங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, அது என்னன்னு பாத்துக்கலாம். உங்க தகவலுக்காக நீங்க ஒருவேளை தேடிட்டு என்னையா ஒண்ணுமே வரமாட்டேங்குது, எங்க போயிட்டாங்க இவங்க என்று தேடிடக்கூடாது இல்லையா, அதுக்கான தகவல் தான் இது. கூடிய விரைவில் சரி பண்ணிக்கலாம். ஆனா பாராளுமன்றத்துல இந்த இளைஞர்கள் எப்படி உள்ள நுழைஞ்சாங்க, அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் திட்டம் போட்டாங்க, யாரெல்லாம் உதவி செஞ்சாங்க, எந்த வகையில இந்த வேற வேற மாநிலத்துல இருக்கவங்களாம் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னு பல திடுக்கிடுகிற தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது இந்தியர்களை. நாங்க பகத்சிங் ஃபேன் கிளப்ல தான் ஒன்றிணைந்தோம்ன்றாங்க. அது எப்படி வந்துச்சு, அதை தாங்க நீங்க நம்ம பார்க்க போறோம். ஆனா ஊரே பத்தி எரியுமா, நீரோ மன்னன் பிடில் வாசிச்சுட்டு இருந்தாராம். ஊரே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. நாடாளுமன்றத்திலேயே பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு எங்கப்பா பாதுகாப்பு இருக்க போது? மோடிஜி உட்காரக்கூடிய இடத்துல ஒரு 2 சின்ன பசங்க உள்ள போய் கலரு அந்த வாயு அடிக்க முடியும் அப்படின்னா, அந்த புகையை போட முடியும்னா அப்புறம் என்னப்பா பாதுகாப்பு அப்படின்னு சாமானிய மனிதர்களும் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது சௌகிதார் சௌகிதார்னு சொன்னாரப்பா, அவர் இருக்கக்கூடிய இடத்தவே அவரால் காப்பாற்ற முடியலன்னா அவர் எங்கப்பா நம்மளை காப்பாத்த போறாரு அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சீனாக்காரன் உள்ள வந்தா, இந்த பக்கம் பாகிஸ்தான்காரன் உள்ள வர்றான், எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இவர் என்னப்பா சௌகிதாரு அப்படின்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்ட மக்கள் தமிழ்நாட்டுல நிறைய இருக்கிறாங்க. நீங்க மக்கள் பைட்ட போய் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கெல்லாம் இடையில இது குறித்து வாயை திறக்கலங்க. 56 இன்ச் மோடி நான்லாம் நின்னா 10 நாட்டை நொட்டாங்கையில தட்டுவேன்ற மாதிரி பில்டப் பண்ணக்கூடிய மோடிஜி ஒரு வார்த்தை பேசலங்க. அப்ப என்ன அர்த்தம்? நான் இதை கடந்து போயிருவேன். ஆஹா, நாடாளுமன்றத்துக்குள்ள 2 சின்ன பசங்க உள்ள வந்து உங்களை ஆட்டி கண்ணுல கடப்பற விட்டு போவான், நீங்க அதை கடந்து போவீங்களா? இங்கே ஆளுநர் வீட்டு வாசலுக்கு முன்னாடி இருக்க ரோட்ல வெடிச்சா கூட ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மாண்டுவீங்களா? அதுவும் தமிழ்நாடு பயங்கரவாதிகளின் கூடாரம் நீங்களை அசிங்கப்படுத்துவீங்களா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் கேவலப்படுத்துவீங்களோ? ஆனா நீங்க அதை கண்டுக்காம நகர்ந்து போவீங்க. உங்களுக்கு அதிகாரம் தேவைப்படுது, முதலமைச்சரா ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு இதை பத்தி பேசவே மாட்டேங்க. உள்துறை அமைச்சர் என்னத்துக்கு இருக்காரு? 2 பேரும் ரிசைன் பண்ணுங்க. உள்துறை அமைச்சரும் வாயை திறக்க மாட்டாருங்க.
நான் அங்க போய் ஒரு வருஷம் ஆச்சு, இங்க போய் 2 வருஷம் ஆச்சுன்னு படம் போட்டுட்டு இருக்கு. ரெண்டும் பாக்குறதுக்கே சும்மா செம காண்டாகுது தெரியுங்களா? இந்த லட்சணத்துல நாடாளுமன்றத்துக்கு நேத்தே வந்து கடிதம் கொடுத்திருக்கிறாங்க எதிர்கட்சியில இருக்கிற எம்பிஸ் எல்லாம். இதை விசாரிக்கணும், பாதுகாப்பு குறைபாடு குறித்து நம்ம பேசி ஆகணும், இது பெரிய அச்சுறுத்தல். 100க்கும் மேற்பட்ட எம்பிஸ் இருக்கிற போது, முக்கியமான எதிர்கட்சி தலைவர்கள் இருக்கிற போது ஒரு ஜனநாயகத்துக்கே இது அச்சுறுத்தல். இன்னைக்கு அந்த பசங்க வந்து வெறும் புகையடிச்சிட்டு போனானுங்க, நாளைக்கு வேற யாரும் ஆயுதம் கூட உள்ள நுழைய மாட்டாங்கன்னு என்ன இருக்கு அப்படின்னு ஒரு அச்சத்துல பேசணும், ஒரு பாதுகாப்பு உணர்வோடு நம்ம நடக்கணும் அப்படின்னு எம்பிஸ் எல்லாம் கேள்வி கேட்டா ஒருத்தரும் அதுக்கு ஓகே சொல்லல. குப்பை தொட்டியில போட்டிருக்காங்க அந்த கடிதத்தை வாங்கி. இது எவ்வளவு பெரிய மோசடி. ஒரு விஷயத்தை விவாதிக்கணும்னு சொன்னா வாங்கி கடிதத்தை வாங்கி குப்பை தொட்டில போட்டுட்டு நாங்க ஒரு குழு அமைச்சிட்டோம் அப்படின்னு உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டதுன்னு அறிவிச்சுட்டு போகுதுங்க. எவ்வளவு தெனாவட்டுங்க இருக்கணும் இதுகளுக்கு. அப்ப என்ன பண்ணிருவீங்க அப்படின்ற ஒரு தெனாவட்டு தானே. நீங்கெல்லாம் எங்களை ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்ற திமிரு தானே. அரசியல்ல நாங்கெல்லாம் பெரிய ஆளு அப்படின்ற ஒரு புரிதல் தானே. இவ்வளவு கேவலமா நடக்கிற காரணம். இதாவது பரவாயில்லைங்க, நேத்து அந்த 2 பசங்க உள்ள வர்றதுக்கு கர்நாடகத்தை சேர்ந்த எம்பி தானே கொடுத்தாரு. பாஸ் வாங்குறது கையெழுத்து போட்ட பிரதாப் சிங்கா இன்னும் உள்ளுக்க இருக்காரு, பார்லிமெண்ட்டுக்குள்ள இருக்காரு, உட்காந்து எனக்கு என்னன்னு அசால்ட்டா இருக்கிறாரு. அவர்கிட்ட எந்த விசாரணையும் பண்ணல, அவர்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கப்படல. ஆனா இதை விசாரிக்கணும், பார்லிமெண்டோடைய பாதுகாப்பை பத்தி நம்ம பேசணும்னு சொன்ன எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் 15 பேர் தூக்கி வீசப்பட்டிருக்கிறாங்க. 15 பேர் சஸ்பெண்ட், கனிமொழி அவர்கள் உட்பட 15 பேர் சஸ்பெண்ட். தமிழ்நாட்டுல 7 பேருங்க, கேரளாவுல 6 பேரு, பீகார்ல ஒருத்தர்னு மொத்தமா 15 எம்பியை காலி பண்ணி வெளியே அனுப்பியிருக்காங்க. இதுல என்ன நமக்கு புரியுது அப்படின்னா, ஒரு நாட்டை காப்பாத்துறதுக்கு வழி செய்யுங்கன்னு சொன்னா நீங்க சஸ்பெண்ட் பண்ணி வெளியேத்துவீங்க. இந்த பிரச்சனையை உருவாக்கிய இளைஞர்களுக்கு கடிதம் கொடுத்தவர் உள்ள பாதுகாப்பா உட்கார்ந்துருப்பாரு. எனக்கு நானு எல்லாம் பதட்டத்தோட இந்த சபாநாயகர் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு ஓம்புலாம் இந்த ஆட்டம் ஆடுறாரு. இந்த பக்கம் வந்து மோடி கும்பல் வாயை திறக்க மாட்டேங்குது. எப்படியெல்லாம் நம்மளை மட்டையை கட்டுதுங்கன்னு பாருங்க. இந்த லட்சணத்துக்கு இடையில வெளியே வந்து கடுமையான போராட்டத்தை எதிர்கட்சி எம்பிக்கள் செய்து கொண்டிருக்காங்க. இப்ப நடந்துகிட்டு இருக்கு. கடுமையான போராட்டத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எங்களை பார்த்தா அப்படின்னு. அந்த போராட்டத்திற்கு இடையில பல திடுக்கிடுகிற தகவல்கள் ஊடகங்களை வந்துட்டே இருக்கு. இந்த பசங்க யாரு அப்படின்னா, அதுல 2 பசங்க வந்து ஸ்கூலிங் முடிச்சவங்க. அதுல ஒருத்தர் வந்து மிலிட்டரி போகணும், போலீஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தவர். அந்த ரெண்டு இன்னொரு பொண்ணு நீலம், உங்களுக்கு தெரியும், அது எம்ஃபில் முடிச்சிருக்கிற பொண்ணு, நெட்டெல்லாம் பாஸ் பண்ண பொண்ணு, அதை ஐஏஎஸ் பண்றதெல்லாம் ட்ரை பண்ற ஒரு பொண்ணு. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா மனோரஞ்சன், அவர் யாரு? கர்நாடகத்துக்கார பையன். அவங்க அப்பா பேட்டையில சொல்லுவாரு, ஏங்க அவர் மோடியுடைய ரசிகன்ங்க, மோடினா அவருக்கு அவ்வளவு பிடிக்குங்க அப்படின்னு இருக்காரு. இப்ப ஜட்டி கிழிஞ்சு போச்சுடா ஜட்டி வாங்கடான்னு காசு கொடுத்தா புஸ்தகம் வாங்கிட்டு வர்ற ஆளுங்க அந்த பையன். 8000 10,000 புஸ்தகத்துக்கு மேல வீட்டுல கிடக்குங்க புத்தகமாவும். அப்படி படி படின்னு படிச்சுட்டு இருக்கிற பையங்க அந்த பையன். எப்போதுமே போராட்ட களத்துல நிக்கிற பையன், மக்களுக்காக விவசாயிகளுக்காக போராடினவன். ஒரு காலம் முன்னாடி எல்லாம் மோடி மோடின்னு சொல்லிட்டு இருந்த பையன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. ரெண்டாவது அந்த ஊருக்காரங்க என்ன சொல்றாங்க, நல்ல பையங்க அந்த பையன், அவரு விவசாய போராட்டம்னா வந்து நிப்பாரு, ஊருக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா முதல்ல வந்து நிப்பாரு அந்த பையன் தாங்க அப்படின்னு ஊருக்காரங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நீலம் பொண்ணு இருக்கிறாங்கல்ல, அந்த பொண்ணை பத்தி ஹரியானா மக்கள் அவங்க ஊருக்கு போய் கேட்கும்போது அந்த மக்கள் பயங்கரமா சொல்றாங்களா, அந்த பொண்ணு எல்லா போராட்டத்துக்கும் வந்து நிக்கிங்க, விவசாயிகள் போராட்டத்துல முன்னாடி வந்து நின்று அவ்வளவு நாள் போராடின பொண்ணு. அதே மாதிரி பிரிட்ஜு பூஷனுக்கு எதிராக இங்க மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் நடத்தினாங்க இல்லையா, அந்த போராட்டத்துல கலந்துகிட்டாங்களாம் தொடர்ந்து. அந்த போராட்டத்துல அவங்களோட கலந்துகிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்ச பொண்ணு அவங்க. இவங்க எல்லாம் இன்னும் பாத்தீங்கன்னா இன்னும் சிலர் இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க. வாத்தியாரா இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ண தேடிட்டு இருக்கிறாங்க. அங்க வீடு கொடுத்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் இந்தவங்களுக்கு வீடு கொடுத்திருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டாங்க. ஆக மொத்தம் கையெழுத்து போட்ட எம்பியே ஒன்னும் கேட்கல, இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்கிற மோடியும் ஒன்னும் கேட்கல. ஆனா உள்ள வந்த இந்த பசங்களையும் அவங்களுக்கு வீடு கொடுத்தவங்களையும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க விசாரணைன்ற பேர்ல. அதுவும் உயர்மட்ட குழுவுடைய வேலையே இந்த பசங்களுடைய பின்னணி ஆய்வு தான். ஊர்ல போய் கேட்டா எல்லாரும் நல்ல வேண்டாம் சொல்லி தர்றாங்களா? இது வரைக்கும் பத்திரிகையில வந்த செய்தி ஒருத்தரும் அந்த பையன்களை கெட்டவன் மோசமானவன் சொல்லல. ஆனா அவங்க அம்மா அப்பா தான் பயத்துல அச்சத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த நீலத்தோடைய அப்பா ஏற்கனவே ஒரு இடதுசாரியா இருக்கார், ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தோட சேர்ந்து அந்த காலத்துல இருந்து வளர்ந்து வந்தவரா காட்டப்படுறாரு, சொல்லப்படுது ஊருக்குள்ள. அவர் ஒரு ஸ்வீட் கடை வச்சிருக்கிறார், ஒரு கம்யூனிச சித்தாந்தத்துக்குள்ள இயங்குறவருன்னு சொல்லப்படுது. அவ்வளவுதான், நம்ம அதை பத்தி பெருசா அதுக்கு மேல தெரியல. ஆனா அவர் ஒரு ஸ்வீட் கடை வச்சிருக்கிற நான் சாதாரண ஆளா இருக்காரு. இந்த பொண்ணு தான் நிறைய போராட்டங்கள்ல பங்கெடுத்துக்குவாங்கன்னு சொல்லப்படுது. இதுக்கு இடையில என்ன அப்படின்னா நமக்கே பல கேள்வி இருக்கு. எப்பா ஒருத்தர் கர்நாடகா, ஒருத்தர் ஹரியானா, ஒருத்தர் உத்தரப்பிரதேசம், ஒருத்தர் மகாராஷ்டிரா, எப்படிப்பா சேர்ந்தாங்கன்னு நம்ம நேத்து ஒரு கேள்வி வச்சோம்ல, அதுக்கு பதில் இப்ப கிடைச்சிருக்கு. எப்படி சேர்ந்தாங்கன்னா, பேஸ்புக் தான் இருக்குல்ல, பேஸ்புக்ல பகத்சிங் ஃபேன் கிளப்னு ஒரு பக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல சேர்றவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு வந்துட்டு படிச்சுக்கிட்டு பகத்சிங்கை பத்தி சொல்லிக்கிட்டு எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு வரும்போதுதான் பகத்சிங் ஃபேன் கிளப்ல இருக்கிற பசங்க, இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து மோடியுடைய ஆட்சி இவ்வளவு கேவலமா இருக்கு, வேலை வாய்ப்பு இல்ல, கல்வி மறுக்கப்படுகிறது. இது இந்த 4 பேர்ல ஒரு பையன் 12ஆப்புக்கு மேல வறுமையால படிக்க முடியாம போயிருக்கிற பையனா இருக்கிறாரு. உத்தரப்பிரதேச பையன் வறுமையால படிக்க முடியாத ஒரு பையனா இருக்கும். அப்ப அவன் கேள்வி எழுப்புறான், எனக்கு 25 வயசாச்சு, நான் வறுமையால படிக்க முடியல அப்படின்னு கேள்வி எழுப்புறான். அப்ப படிப்பு கிடையாது, சம்பளம் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது, நீ எவ்வளவு படிச்சாலும் உனக்கு வேலை கிடையாது. மோடி சொன்னாரே, அறுத்து தள்ளிட்டோம், நட்டமா இந்தியாவை நிப்பாட்டிட்டோன்னு. இந்த பக்கம் பார்த்தா தேனாறு ஓடு, இந்த பக்கம் பாலாறு ஓடு, இந்த பக்கம் பணியாரம் ஓடுன்னு சொல்லிட்டு இருந்தாரே. இப்போ ஒரு மண்ணு ஓடலன்னு தெரிஞ்சு போச்சா? மோடிய புளிச்சுன்னு இந்த 4 பேரும் துப்பிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சா? இல்ல இந்த பசங்க எதுக்கு உட்காந்து பேசி இருக்கிறாங்கன்னா, மோடி நம்ம என்னமோன்னு நினைச்சோம், அவர் பார்த்தா சும்மா வெத்து வெட்டா இருக்கிறாரு, இவரால யாருக்கு எந்த பயனும் இல்ல, இந்த நாடு நாசமா போச்சு, அதுக்கு உதாரணமே நம்ம 4 பேர் தான், நாம சேர்ந்து போராட்டம் நடத்தணும் தான் பேசியிருக்கிறாங்க. இந்த பகத்சிங் ஃபேன் கிளப்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா அதுக்குள்ளதான் ஒரு அரசியல் இருக்கு. இந்திய விடுதலை போராட்ட காலகட்டத்தில் ஆயுதம் தாங்கிய ஒரு போராட்டத்தை நடத்தியவர் தோழர் பகத்சிங். பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு 3 பேரும் நண்பர்களா இருந்தாங்க. நிறைய நண்பர்கள் இருந்தாங்க, ஒரு பெரிய டீம் அவங்க. இவங்க போராடி தூக்குல தொங்குனவங்க பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு 3 பேரும். இந்த தூக்குல போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் தலைவரை வெள்ளக்காரங்க அடிச்சே கொல்றானுங்க. காங்கிரஸ்காரரை அடி வாங்கிட்டு நாங்க வந்து எதிர்ப்பு காட்ட மாட்டோம், நாங்க அடி வாங்கிடுவோம் அப்படின்னு சத்தியாகிரகம் பண்ணி இறந்து போறாரு கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து. அப்ப அவருடைய இணையர் கேட்கிறாங்க, எப்ப அந்த நாட்டுல ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட திமிரா வந்து வெள்ளைக்காரனை கேள்வி கேட்கக்கூடிய யங்ஸ்டர் இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்ட போதுதான் ஒரு வெள்ளைக்கார துறைய காலி பண்றதுக்கான வேலையை பார்த்துட்டு பகத்சிங் என்ன பண்றாரு, இன்னொரு வேலையை பாக்குறாரு. பாராளுமன்றத்துக்குள்ள போய் பாராளுமன்ற பார்வையாளர்கள் பக்கத்துல நின்னு ஒரு டம்மி வெடிகுண்டை வெடிக்க வச்சு நோட்டீஸ் கையில கொண்டு போன நோட்டீஸ் எல்லாம் அள்ளி வீசிட்டு அவர் சொல்றாரு, இந்த பாராளுமன்றத்தில் எங்கள் மக்களினுடைய குரல் கேட்கவே இல்லை, அது கேட்கணுன்றதுக்காக அதிகார வர்க்கத்தின் செவிகள் திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் குண்டுகளை போட்டோம் அப்படின்னு பகத்சிங் சொன்ன வரலாறு ஊருக்கே தெரியும். அந்த வரலாறை கையில வச்சுட்டு தான் இந்த பிள்ளைங்க என்ன பண்ணிருக்கு, யாருக்கும் தொந்தரவு பண்ணாம, யாரையும் தாக்காம, யார் மேல எதுவும் பண்ணாம போய் வண்ண புகை அடிச்சு தங்களுடைய எதிர்ப்பை காட்டிக்கிறாங்க. அந்த நாட்டுல கல்வி இல்லை, இந்த நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பழங்குடிகள் கொலை செய்யப்படுகிறார்கள், திட்டமிட்டு சாமானிய மனிதர்கள் மீது இனவெறி தாக்குதல் நடக்கப்படுகிறதுன்னு பல விஷயங்களை இவங்க அங்க உட்கார்ந்து பேசிட்டு தான் அதுக்கு பிறகு இந்த போராட்டத்தை அவர்கள் அறிவிச்சு அதை செஞ்சிருக்கிறாங்க. போராடுகிற வழி ஒரு காலத்துல சரியா இருந்திருக்கலாம், வெள்ளக்காரன் பீரியட்ல யாரோ ஒருத்தன் நம்ம நாட்டுல வந்து உட்கார்ந்துருக்கானேன்னு. இன்னைக்கு இப்படி அத்துமீறி உள்ள நுழைவது சரியான வழிமுறை இல்லை. ஏன்னா இந்த பசங்களுடைய எதிர்காலமே போச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதுவும் சிக்குனது பிஜேபிக்காரன் கையில, அவனுங்களுக்கு நியாயம் தர்மம்லாம் தெரியவே தெரியாது. அதனால இந்த பசங்களுடைய லைஃபும் போச்சு. இந்த நாட்டில் மக்களுக்கு இந்த பசங்க மூலமா சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இந்த நாடு நாசமா போச்சு, அந்த நாசமா ஆக்குனது காவி கும்பல், காவி கும்பலை எதிர்க்கிறதுக்கு நாங்களாவது 4 பேர் உள்ள போனோம்டா, நீங்கெல்லாம் தெண்டமா கையை கட்டி நிக்கிறீங்களேடா அப்படின்னு புளிச்சுன்னு துப்பிட்டு போயிருக்கிறாங்க மோடி கும்பலையும் வேடிக்கை பார்க்குற கும்பலையும்.